Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி தீபாவளி மறுநாள் அமாவாசை. இன்றைக்கி வந்து எங்கள் தாத்தா பாட்டி எங்கள் அம்மா எங்கள் அப்பாவுக்கு வந்து எங்கள் அம்மா இலை போட்டு சாமி கும்பிடுவாங்க. வெஜ்ஜில் தான் என்ன செய்கிறேன்னு பார்க்கலாம். இப்போ வந்து பால் வந்து ஒரு லிட்ரு பாலை வந்து நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து பாயாசத்துக்கு வாணலி வச்சுருக்கேன். முந்திரி திராட்சை வறுக்கிறதுக்கு பருப்பு வேக போட்டிருக்கேன். ஆல்ரெடி வந்து நான் உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துட்டேன், உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு. ஓகேவா? இப்போ பாயாசத்துக்கு வறுக்க வேண்டியதெல்லாம் வறுத்துடலாம். இப்போ வந்து நெய் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் 3 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. நல்லா மழை நல்லா விட்டு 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 செமையாக மழை பெய்யுது. காலையிலேருந்து மழை தான். இப்போ தான் கொஞ்சம் வெயில் அடிக்குது, திருப்பி இருட்டுது, திருப்பி மழை பெய்யுது. இதுதான் வேலை. பசங்களை பட்டாசு வெடிக்க விட மாட்டுது. இந்த தடவை சரியான பருவமழை ஆரம்பிச்சிருச்சு. ஓகேவா? இப்போ வந்து முந்திரி வறுக்கிறதுக்கு நெய் ஊற்றிருக்கோமா, பாதி ஹீட்டானோன்னா முந்திரியும் திராட்சையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். அதில் வறுத்து எடுத்துகிட்டு அப்படியே வாழைக்காய் வறுவல், உருளைக்கிழங்கு மசாலா, அதுக்கப்புறம் கேரட்டு பீன்ஸு கோஸு பொரியல். அமாவாசையில் இன்றைக்கி கொத்தவரங்காய் பொரியல் பண்ணோம். மஞ்சள் பூசணிக்காய் வந்து கிடைக்கவே இல்லை. இன்றைக்கி கடையை அப்படியே மெதுவாக திறக்கிறாங்க. காயே எதுவுமே இருந்த காயை மட்டும் அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். திராட்சை பபுள்ஸ் மாரி வந்த உடனே எப்பயுமே முன்னாலே வாங்கி வச்சுருவேன். நேற்று வாங்கவே இல்லை எதுவுமே, காய் எதுவுமே. காலையில் தான் குளிச்சுட்டு போய் வாங்கிட்டு வந்தேன். மஞ்சள் பூசணிக்காவே கிடைக்கல. அதனால் முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார், மாங்காவும் இல்லை. சேமியா போட்டு அப்படியே ரெண்டு வறுத்து விட்டுடலாம். இப்போ சேமியா வறுத்தாச்சு. ஒரு சைடு வாழைக்காய் வறுவலும் ஒரு சைடு வந்து உருளைக்கிழங்கு மசாலாவும் செஞ்சிடலாம். பருப்பும் வெந்துருச்சு. ஒரே கடாயில் இதெல்லாம் செஞ்சுட்டு அப்படியே செஞ்சால் நம்மளுக்கு சாமானும் கொஞ்சம் கம்மியாகும். வேலை இருக்கிற டைமில் நான் எப்பயுமே அப்படி தான் பண்ணிப்பேன்.
நல்லா சேமியாவை சேர்த்தாச்சு. சேமியா வேகட்டும். ஒரு வாணலியில் வந்து நான் வாழைக்காய் வறுக்க போகிறேன். ஒரு வாணலியில் வந்து உருளைக்கிழங்கு மசாலா செய்ய போகிறேன். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், ஹீட் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வாழைக்காய் வறுவலுக்கு கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் சீரகம் பொரிஞ்சு வந்தோடனே ஒரு இனுக்கு கருவேப்பிலை, வாழைக்காய் சேர்த்துடலாம். நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்க்க போகிறேன், சரியா? மழை கொஞ்சம் நின்றுச்சுன்னா பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா நேற்றுலேருந்து நைட்டு, முந்தா நேற்று நைட்லேருந்தே மழை விட்டு விட்டு அடிக்குதா. உப்பு சேர்த்துக்கோங்க. அதனால் இதை அப்படியே ஒரு 5 நிமிஷம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். இந்த பக்கம் நான் சேமியா வெந்த பிறகு தான் சுகர் சேர்க்கணும். இப்போ வந்து உருளைக்கிழங்கு மசாலா, கொஞ்சம் சோம்பு, பட்டை, லவங்கம், ஒரே ஒரு ஏலக்காய், பிரிஞ்சி இலை. ஓகேவா? அமாவாசைக்கு நம்ம வீட்டில் வந்து நான் ரெகுலராக கும்பிட்றதுல வெங்காயம் பூண்டு சேர்க்க மாட்டேன். இவங்க வந்து கும்பிட்டு அவங்க வழக்கப்படி அவங்க வீட்டில் கும்பிடுவாங்க, வெங்காயம் பூண்டெல்லாம் போடுவாங்க. அதனால் நான் அதேமாரி தான் கும்பிடுவேன். ஓகேவா? கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, ஒரே ஒரு பெரிய வெங்காயம். ஏன்னா நிறைய பேர் கேட்பீங்க, நீங்கள் தான் அமாவாசைக்கு பூண்டு வெங்காயம் போட்டு கும்பிட மாட்டீங்க, செய்ய மாட்டீங்களே அப்படின்ட்டு. பழக்கத்தை மாற்றக்கூடாதுல்ல. உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா உப்பு வந்து உருளைக்கிழங்குக்கு கொஞ்சம் போட்டு வேக தான் வச்சுருக்கோம். வதங்கட்டும். இப்போ வந்து சுகர் வந்து ஒரு 100 கிராம் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஏலக்காய் தட்டி போட்டுக்கலாம். ஃபினிஷிங்கில் வந்து நெய் வேணால் நீங்கள் ஊற்றிக்கோங்க. அது பசங்களுக்கு நெய் வாசனை பிடிக்க மாட்டேது. நான் அதனால் இப்போ கொஞ்சம் நெய்யெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிடுறது. ஓகேவா? இந்த பக்கம் வாழைக்காய்.
ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சா போதும். அதுக்கப்புறம் வந்து அப்படியே ஓப்பன்லேயே குக் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 3/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் மீடியம் சைஸும் ஒரு 3 உருளைக்கிழங்கு தான் எடுத்துருக்கேன். ஏன்னா பொரியல்லாம் இருக்குது, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு. தக்காளி இதுலேயும் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு அப்படியே வதக்கி விட்டுடலாம். பாயாசம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ முந்திரி ஏலக்காய் ஒரு 3 இதுலேயே தட்டி வச்சுருக்கேன். முந்திரி திராட்சையும் சேர்த்துடலாம். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். இந்த பக்கம் வந்து வாழைக்காவும் ரெடி ஆயிடுச்சு. இதையும் ஆஃப் பண்ணிடலாம். இந்த பக்கம் உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாம். அப்படியே ஒரு 10 நிமிஷத்துக்கு சிம்லேயே வச்சு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் கட் பண்ணல. அடுத்தது வந்து கொத்தவரங்காய் பொரியல், கேரட்டு, பீன்ஸு, கோஸு எல்லாம் கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. செய்ய வேண்டியதுதான். கொஞ்சம் கொத்தவரங்காய் பொரியலுக்கு வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை தட்டி வச்சுருக்கேன். பூண்டை மட்டும் தனியாக தட்டி வச்சுருக்கேன். கோஸ் பொரியல் பச்சைப்பருப்பு போட்டு பண்ண போகிறோம். அதனால் கொஞ்சமாக பச்சைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளித்து செய்ய வேண்டியதுதான். ஓகேவா? இப்போ இந்த ஸ்டவ் ஃப்ரீயாக இருக்குது. அரிசி கழுவி வச்சிடலாம். அரிசி கழுவி போட்டுட்டேன். இப்போ வந்து கோஸ், கேரட்டு, பீன்ஸ் பொரியலுக்கு கடுகு 2, கொஞ்சம் சீரகம், ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கேரட்டு, பீன்ஸு, கோஸை சேர்த்துடலாம்.
இப்போ இது கூடயே பச்சை பருப்பையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் தண்ணி தெளித்து ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துடலாம். அப்போ வந்து கரெக்டாக இருக்கும். ஓகேவா? இப்போ உருளைக்கிழங்கு மசாலாவும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. கொத்தவரங்காய் பொரியலை செஞ்சிடலாம். ஓகேவா? இப்போ வந்து கொத்தவரங்காய் பொரியலுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணி தெளித்து உப்பு போட்டு காயை நல்லா வேக வச்சுக்கலாம். நம்மளுக்கு கலரும் மாறாது, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. உப்பு பொரியல் மாரி இருக்கும். அதுக்கு தான் நம்ம பருப்பு போட்டுக்கோம்ல, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வேணும்னா நீங்கள் தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் வந்து பருப்பு போடுறதுனால போடணுன்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா போட்டுக்கோங்க. ஓகேவா? இப்போ அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ வந்து கொத்தவரங்காய் பொரியலுக்கு கொஞ்சம் கடுகு, சீரகம், கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அது கூடயே பச்சை மிளகாய் சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 10 பல் பூண்டு, பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று. இதுக்கு வந்து நான் மிளகு சீரகத்தூள் தான் சேர்க்க போகிறேன். கொஞ்சம் தேங்காய் துருவல், ஏன்னா கொத்தவரங்காய் வந்து சிறுங்கசப்பாக இருக்கும், அதனால் தேங்காய் துருவல் போடுவேன். ஏன்னா பசங்கள்லாம் சாப்பிட்றதில்ல. வெங்காயம் வந்து பாதி வதங்கினா போதும். அது கூடயே வந்து கொத்தரங்காயை சேர்த்துடலாம். ஒரு 5 நிமிஷம் இந்த எண்ணெயிலே வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து வேக வச்சுக்கணும்.
வதங்கட்டும். இப்போ ஒரு அரை கிளாஸ் கொத்தவரங்காய் நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும், இல்லைன்னா நல்லாவே கசக்கும். அதனால் தண்ணி மட்டும் ஒரு அரை கிளாஸு விட்டு வேக வச்சுக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இப்போ மூடி வச்சிடலாம். சாதம் பாருங்கள், நல்லா மலர்ந்து வந்துருச்சு. ஓகேவா? இப்போ சாம்பாரை தாளிச்சிடலாம். கொத்தவரங்காய் பொரியல் ரெடி. இப்போ வந்து இந்த பக்கம் ரசம் வச்சுக்கலாம். இந்த பக்கம் ஃபஸ்ட்டு சாம்பாரை தாளித்து விட்டுடலாம். ஓகேவா? கடுகு, வெந்தயம், சீரகம், கொஞ்சம் சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே பச்சை மிளகா, கருவேப்பிலை, இது கூடயே சின்ன வெங்காயம். அப்படியே வதக்கி விட்டுட்டு முருங்கைக்காவையும் சேர்த்துக்கோங்க. வதங்கட்டும். எனக்கு ஃப்ரிட்ஜில் தேடி பார்க்கும்போது ஒரு கால் முறை மாங்காய் கிடச்சிது, அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வதங்கட்டும். தக்காளி சேர்த்துக்கலாம். சாதம் வெந்துடுச்சு, வடித்து விட்டுடலாம். இப்போ வந்து கேரட் பீன்ஸ் பொரியல் ரெடி. நல்லா தண்ணி பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சு. அப்போ தான் நல்லாயிருக்கும். தண்ணியோடு வச்சிங்கன்னா சொத சொத சொதன்னு இருக்க மாதிரி இருக்கும். இப்போ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா காயும் வெந்துருச்சு, ஓரளவுக்கு தண்ணி ட்ரை ஆகிடுச்சு. இப்போ மிளகு சீரகத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதில் 3 ஸ்பூன் போட்டால் 3/4 ஸ்பூன். ஓகேவா? அது கூடயே தேங்காய் துருவல். இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுக்கோங்க. கொத்தவரங்காய் பொரியல் 5 நிமிஷம் கழித்து ரெடி ஆகிடும். இப்போ இதில் வந்து வாணலியில் மாற்றிட்டு சாம்பார் வச்சுக்கலாம்.
இந்த பக்கம் வந்து ரசத்தை பருப்பு ரசம் ரெடி பண்ணி வச்சாச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம் சாம்பாருக்கு. இப்படியே நீங்கள் வெங்காயத்துக்கூடயே முருங்கைக்காய் போட்டு நல்லா வதக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வெந்து வரும். அதுக்காக தான் நான் அப்படி சேர்ப்பேன். ஒரு 4 கத்திரிக்காய் மட்டும் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம பருப்பு வந்து வேக வச்சிட்டோம், அதனால் வந்து பிரச்சனை இல்லை. பெருங்காயம், பூண்டு, மஞ்சத்தூள். ஒரு நேரத்தில் நான் சின்ன வெங்காயம் தக்காளியும் சேர்த்தே வேக வச்சுருவேன். இன்னும் ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. ஒரு 2 செகண்ட் வதங்கட்டும். நான் அதுக்குள்ளேயே சாதத்தை வடித்து விட்டு வந்துடுறேன். இப்போ வந்து நம்மளுக்கு ரசம் ரெடி ஆக போகுது. சாம்பாருக்கு காய் வதக்கி விட்டுருக்கோம். இப்போ பருப்பு தனியாக ஊற்றிட்டு காயை கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் வடைக்கு எண்ணெய் ஊற்றி வச்சிடலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சாம்பார் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பருப்போடு தண்ணி ஊற்றினீங்கன்னு வச்சுக்கோங்க, சாம்பார் நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் வெந்துச்சுனாவே ரெடி ஆகிடும். ஏன்னா நம்ம வந்து நல்லா வதக்கிட்டோம். இப்போ மலர்ந்து வருது. ரசத்தையும் ஆஃப் பண்ணிடலாம். வடைக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கடலப்பருப்பு அரைச்சி வச்சுருக்கேன். கொர கொரன்னு சோம்பு, பூண்டு, உப்பு மூணுத்தையும் கொஞ்சமாக கடலப்பருப்பு போட்டு அரைச்சி அதிலே சேர்த்துட்டேன். இப்போ இதில் வந்து பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் ஒரு துண்டு இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்து இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். வடைக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஓகேவா? இப்போ வந்து வடைக்கு மாவெல்லாம் உருண்டை பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எண்ணெயும் ஹீட்டாக இருக்குது. வடை சுட்டுட்டு சாம்பார் ரெடி ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் பணியாரம் சுடுவாங்க அம்மா, ஸ்வீட் பணியாரம். அதுக்கு ரெடி பண்ணணும். மாவு இருக்குது, அதில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை இருந்தால் அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட நாட்டு சர்க்கரை இல்லை, அதனால் வெல்லத்தை கொஞ்சம் கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கலாம். முதல்ல வடையை தட்டி போட்டுட்டு ஏன்னா நம்ம மாற்றி மாற்றி செய்யக்கூடாது. அவங்க பழக்கம், அவங்க வந்து வருஷம் வருஷமாக கும்பிட்டுட்ருப்பாங்க. நாங்கள் சின்ன வயசில் தீபாவளி கழித்து மறுநாள் தான் அம்மா சுடுவாங்க. அவங்க வந்து வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு செய்வாங்க. அதேமாரி எங்கள் மாமனாருக்கு நான் தேவசம் கும்பிட்டா கூட நம்ம வந்து மாதம் மாதம் வந்து வெங்காயம் பூண்டு போடாமல் தான் நான் செய்வேன். ஆனால் தேவசத்துக்கு மட்டும் அவங்க பழக்கப்படி நான் வெங்காயம் பூண்டு போட்டு செஞ்சு சாமி கும்பிடுவேன். மித்த நேரத்தில் அமாவாசை அப்போ வந்து வெங்காயம் பூண்டு போடாமல் தான் நம்ம செய்வோம். ஓகேவா? இன்றைக்கி நம்ம யார் யார் கும்பிட்றோன்னா எங்கள் தாத்தா பாட்டிக்கு, அப்புறம் வந்து எங்கள் அப்பாவோட அம்மா அப்பாவுக்கு, எங்கள் அம்மா அப்பாவுக்கு தான் நான் இப்போ கும்பிட்டுட்ருக்கேன். ஓகேவா? இப்போ வந்து சாம்பார் பாருங்கள், முருங்காய் வெந்துட்டுருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பை வந்து சேர்த்துடுங்க. இது கூடயே மாங்காவும் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டா நம்மளுக்கு மாங்காய் ஒரு பாதி வெந்தால் போதும். கொஞ்சம் புளி தண்ணி, எனக்கு கால் மாங்காய் தான் போட்டிருக்கோம், அதனால் பத்தாது. ஒரு கால் கிளாஸு புளி தண்ணி ஊற்றிக்கோங்க, அவ்வளோதான். ஓகேவா? கொதிக்கட்டும். வடையை திருப்பி விட்டுடலாம். கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லா ஒரு மொறு மொறுப்பு தரும். இப்போ வந்து வடை ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். ஓகேவா? இப்போ இதை எடுத்துகிட்டு அதையும் நான் தட்டி போட்டுடுறேன். மணி வந்து 12 ஆக போகுது. இன்னும் நம்ம பணியாரமும் அப்பளமும் பொரிச்சிட்டோன்னா ரெடி ஆகிடும், அவ்வளோதான். ஓகேவா? இப்போ வடையெல்லாம் சுட்டாச்சு. இந்த லாஸ்ட்டு தான் போட்டிருக்கேன். ஓகேவா? சாம்பார் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா மழை பிச்சு அடிக்குதுங்க, செம்ம மழைங்க. டைம் இருந்தால் மேலே உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து காட்டுவேன். சமையலே இன்னும் முடியல, இன்னும் பணியாரம் சுடணும், அப்பளம் பொரிக்கணும். சாம்பார் ரெடி. அது ஒரு துண்டு நம்ம வந்து ஒரே ஒரு துண்டு மாங்காய் போட்டால் அந்த சாம்பாரே வேறு லெவலில் மாறிடுது. பாருங்க, உங்ககிட்ட பேசிகிட்டே இருந்தால் லைட்டாக அப்படியே கலர் வந்துடுச்சு வடை. இப்போ அப்பளத்தை பொரிச்சிடலாம்.
நல்லா எண்ணெய் சூடாக இருக்குல்ல, அதனால் திருப்பி போடணுன்னு அவசியம் கிடையாது. இது பெருசாக வரும், அது வந்து நம்மளுக்கு தூக்கில் வைக்க முடியாது. அதனால் ரெண்டாக போட்டேன். பணியாரத்துக்கு வெல்லம் கரைச்சி ஊற்றியாச்சு. ஏலக்காய் கொஞ்சம் சுக்கு பொடி போட்டிருக்கேன். வெல்லத்திலே போட்டு நல்லா வடிகட்டி வச்சாச்சு. இப்போ பணியாரத்தை ஊற்றிக்கலாம். ஓகேவா? பாருங்க, செம்மையாக இருட்டி இருக்கு. மாடிக்கு போகலாம். எவ்வளோ இருட்டாக இருக்கு பாருங்க. நேற்று துணி துவச்சி போட்டேன், காயலை. மழை பாருங்க. பணியார சட்டி வச்சுட்டு வந்திருக்கோம். இருந்தாலும் மழை சூப்பராக பெய்யுது. அந்த செடியெல்லாம் பாருங்க, செம்ம குளு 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 குளுன்னு. கொஞ்ச நேரத்துக்கு மழை பெய்யும், அதுக்கப்புறம் என்ன ஆகிடும், நல்லா வெயில் அடிக்கும். அதனால் மேலே இங்கே இரும்பில் தகர ஓடு போட்டிருக்கோமா, அதனால் மிஷினில் தானே போடுறோம், ட்ரையலில் போட்டுருது. நல்லா கம்போர்ட் போட்டு அதனால் போட்டுடுறது. இப்போ நம்ம போகலாம். செம மழைங்க. சவுண்டு கேட்குதா? எவ்வளோ மழை பார்த்தீங்களா? எப்படி பெய்யுது பாருங்க. ரோட்லெல்லாம் தண்ணி வந்துடும். செம மழைங்க இடியோட. இப்போ நம்ம பணியாரம் ஊற்றிடலாம். டைம் ஆயிடுச்சு, மணி 12 ஆயிடுச்சு. ஓகேவா? இப்போ நெய் ஊற்றிடலாம். ஸ்வீட் பணியாரம் நெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். செம மழைங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, எப்பயுமே நான் நடுவில் ஊற்ற மாட்டேன். ஏன்னா நடுவில் அதிகமாக தீ வருமா, டக்குன்னு அங்கே தான் தீஞ்சிரும். அதை ஸ்வீட் பணியாரம் வேறையா.
மிக்சிலேயே அரைச்சி வச்சேன், ஒரே ஒரு ஆளாக்கு போட்டு. பணியாரத்துக்கு நல்லா தான் இருக்கும் மிக்சியில் அரைச்சா. மூடி வச்சிடலாம். கல் சூடானோடனே சிம்மில் வச்சு தான் ஸ்வீட் பணியாரம் ரெடி பண்ணோம். இல்லைன்னு வச்சுக்கோங்க ரொம்ப தீஞ்ச மாரி வந்துடும். ஓகேவா? மழை செம மழைங்க. நல்லா ஜன்னலில் வேறு நல்லா நம்ம மேலே போயிட்டு வர்றதுக்குள்ளே நல்லா சாரல் அடிச்சிருச்சு. இன்னும் வந்து ஜன்னலுக்கு கிளாஸ் போடல. கிளாஸ் போட்டாலும் இந்த பக்கம் சாரல் வரும்போது தண்ணி வருது, லைட்டாக தெறிக்குது. வாட்டம் வச்சு தான் இது பண்ணியிருக்காங்க, அப்பயும் தெறிக்குது. அது வந்து நம்ம ஏதாச்சும் தண்ணி வராத மாரி நம்ம பார்க்கணும். ஃபஸ்ட்டு நடுவில் இருக்கிறத திருப்பிடலாம். பார்த்தீங்களா, சிம்மில் தான் வச்சுருக்கேன், அப்பையும் பாருங்கள். ஸ்வீட் பணியாரக்கும் கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக, எண்ணெயோ நெய்யோ, நான் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய்னா சாப்பிடுவானுங்க. நெய்னா இவனுங்களுக்கு ரொம்ப திகட்டுற மாரி இருக்குது பசங்க. ஃபஸ்ட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் இருந்தானுங்க, இப்போ என்னமோ பெரியவனுக்கு சுத்தமாக பிடிக்க மாட்டேது. அவ்வளோதான், பணியாரம் சுட்டுட்டோன்னா சாமி கும்பிட்ற வேலை தான். க்ளீனாக தான் இருக்குது. வீடெல்லாம் பெருக்கணும்னு அவசியம் கிடையாது. காலையில் தான் அப்படி அப்படியே போட்டு வச்சுட்டு படுத்துட்டேன். நைட்டு படம் பார்த்துக்கிட்டே படுத்தோம் பாருங்க. சாமான் கொஞ்சம் இருந்து, எப்பயுமே விளக்காமல் படுக்க மாட்டேன், இருந்தாலும் கொஞ்சம் இருந்தது. அப்புறம் காலைல வீடெல்லாம் பெருக்கி தொடச்சிட்டு தான் கடைக்கு குளிச்சுட்டு கடைக்கு போயிட்டு வந்து தான் சமையலே ஆரம்பித்தேன். இப்போ நம்ம இது ரெடி ஆகட்டும், அதுக்குள்ளே இலையெல்லாம் கழுவி ரெடி பண்ணிட்டா ஓகே தான். இப்போ வந்து இந்த நடுவில் இருக்கிறது மட்டும் எடுத்துட்டேன். அது வந்து அப்படியே தீஞ்சி வர மாரி இருக்குது. இந்த மாரி இருந்தாவே போதும். அது ஸ்வீட் பணியாரம் லைட்டாக வெல்லம் போடுறோம்ல, லைட்டாகவே ஹீட் இருந்தாவே அப்படியே ஒட்டிக்கும். இது கொஞ்சம் நான்ஸ்டிக்காக இருக்கறனால நம்மளுக்கு அந்த பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நம்மளுக்கு பணியாரம் இன்னொரு சட்டி ஊற்றிட்டு சாமி கும்பிட்ற வேலை தான். மழை, நல்ல மழை. ஓகேவா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சமைச்சதெல்லாம் நான் அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். உங்ககிட்ட ஒரு தடவை காட்டிடுறேன். சாதம் வடித்தோம், சேமியா பாயாசம், உருளைக்கிழங்கு மசாலா, பருப்பு ரசம், அதுக்கப்புறம் வாழைக்காய் வறுவல், அப்பளம், மசால் வடை, கேரட்டு, பீன்ஸு, கோஸு, பச்சைப்பருப்பு போட்டு பொரியல், அதுக்கப்புறம் மாங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் போட்டு சாம்பார், கொத்தவரங்காய் பொரியல், ஸ்வீட் பணியாரம். இதுதான் நம்ம செஞ்சோம். கண்டிப்பாக இந்த வீடியோ வரும்போது நீங்களும் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.